புதிய மனைப்பிரிவு ஒப்புதல், FRESH LAYOUT Approval. நேற்றைய வீடியோவில் வந்து மின்சார வாரியத்திற்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை மாற்றி, அதாவது திருத்திய மனைப்பிரிவு ஒப்புதல் பெறுவது பற்றி நம்ம வந்து வீடியோ பதிவு போட்டிருந்தோம். இப்போ வந்து உள்ளாட்சி அமைப்பு இருக்குது, அதே பாயிண்ட் ஃபைவ். அதுக்கு என்ன செய்யலாம்னா சேம் ப்ராசஸ் தான். நீங்கள் ஏற்கனவே வாங்கின மனைப்பிரிவு ஒப்புதலை திருத்தி அமைக்கணும்னு விரும்புனீங்கன்னா சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புக்கு ரோடு நீங்களாக, அதாவது சாலை நீங்களாக பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து தானமாக நீங்கள் ஒப்படைப்பு செஞ்சுருப்பீங்க. அந்த பத்திரம் வந்து மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் இணையதளம் மூலயமா பதிவேற்றம் செஞ்சுருப்பீங்க. இறுதி ஒப்புதல் அப்போ வந்து அதை உள்ளாட்சிக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இப்போ அதை வந்து மாற்றி அமைக்கணும். எப்படி மின்சார வாரியத்திற்கு மாற்றி அமைக்கணுமோ அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்புக்கு நீங்கள் தானமாக கொடுக்கப்பட்ட அந்த இடத்த மாற்றி அமைக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தோட அந்த அலுவலரால், கள அலுவலரால் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு கடிதம் மூலியமா நீங்கள் திருத்திய சாலை வ- வரைபடம் வந்து இந்த மாதிரி பதிய போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த சார்பதிவாளருக்கு கடிதம் கொடுத்துட்டாங்கன்னா அந்த சார்பதிவாளர் வந்து ஏற்கனவே உள்ளாட்சி அமைப்பை வந்து தானம் கொடுத்ததை ரத்து செஞ்சுட்டு புதுசாக வந்து அந்த சாலை மாதிரி வரைபடத்தை வந்து பதிஞ்சு உங்களுக்கு அந்த பத்திரத்தை கொடுப்பாரு. நீங்கள் அதை இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சு மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து அந்த அலுவலர் ஒப்புதலோட மனைப்பிரிவு ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம்.